அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமித் தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال النبي صلى الله عليه وسلم: كل أمر ذي بال لم يبدأ فيه بسم الله فهو أبتر. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பு சொந்தங்களே, துவக்கமாக நான் ஓதி காட்டிய வசனத்திலே ஹஸரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் எழுதிய கடிதத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று துவங்கி இருந்தது என்கிற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லித் தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி துவக்கப்படுகிற எந்த காரியமும் கெட்டுப்போவதில்லை, அது வெற்றியடையும் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை சொன்னாங்க. முன்னொரு காலத்திலே ஒரு அரசன் இருந்தான். அவனது மந்திரி சபையிலே, அரசவையிலே ஒரு மந்திரவாதி இருந்தான். அந்த மந்திரவாதிக்கு வயசாகி போச்சு. அவன் அரசன்ட்ட ஒரு நாள் சொன்னா, எனக்கு வயசாகிக்கிட்டே இருக்கு, என்னுடைய மந்திர கல்வியை யாருக்காவது கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். எனக்கு பிறகு அவன் அந்த பொறுப்பை சரியாக செய்வான். எனவே ஒரு சிறுவனை கொண்டு வாருங்கள் என்று அவன் சொன்னான். நாட்டிலே தேடி ஒரு சிறுவனை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அந்த சிறுவனும் தினசரி அரசாங்கத்திற்கு சென்று, அரசவைக்கு சென்று அந்த மந்திரவாதியிடத்திலே மந்திரங்களை கற்றுக்கொண்டிருந்தான். இப்படி கற்றுக்கொண்டே இருக்கிற போது போகிற வழியிலே ஒரு ஆலயம் இருந்தது. அங்கே ஒரு பாதிரி மிக அற்புதமாக இறைவனை பற்றி, ஏகத்துவத்தை பற்றி உரையாடி கொண்டே இருந்தார் தினமும். இவன் போகிற போதெல்லாம் கொஞ்ச நேரம் அங்கே இருந்து கேட்க துவங்கினான். பிறகு அந்த அவரது உரையிலே ஏற்பட்ட ஈர்ப்பின் காரணமாக தினசரி உட்கார துவங்கிவிட்டான். டெய்லி அங்கே போயிட்டு தான் அரசாங்கத்துக்கு போகிறது, வர்ற வழியில ஆலயத்துக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு வர்றது. இப்போ அரசாங்கத்துக்கு போறதுக்கும் தாமதமாச்சு, வீட்டுக்கு வர்றதுக்கும் தாமதமாச்சு. அரசவையிலும் இவனை கண்டித்தார்கள், வீட்டிலும் இவனை கண்டித்தார்கள். இப்போ அந்த பாதிரியார்ட்ட இவன் சொல்றான், நான் இப்படி தாமதமாக போவதனால என்னை ஏசுறாங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது பாதிரியார் ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லி கொடுக்குறார். அரசவைக்கு செல்லும் போது தாமதமானால் வீட்டில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லு, வீட்டுக்கு போக தாமதமாச்சுன்னா அரசவையில் இன்னைக்கு லேட்டாக தான் விட்டாங்க அப்படி சொல்லு என்று அவர் சொல்லி கொடுத்தார். சிறுவன் அதுபோல செய்தான். நாட்கள் ஓடியது. இவன் மந்திரத்தை கற்றுக்கொண்டானோ இல்லையோ, ஏகத்துவத்தை கற்றுக்கொண்டான்.
நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் ஆலயம் சென்றுவிட்டு அரசவை சென்றுவிட்டு வீடு திரும்புகிற வழியிலே மக்கள் எல்லாம் பெரும் கூட்டமாக நிற்கிறார்கள். ஒரு பெரிய மிருகம் ஒன்று மக்களின் பாதையை அடைத்து கொண்டு கிடந்தது. அதை எழுப்ப முடியவில்லை, துரத்த முடியவில்லை. மக்கள் எல்லாம் கையறு நிலையிலே இருக்கிறார்கள். என்ன செய்யறதுனே தெரியல. இப்ப இந்த சிறுவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு கல்லை எடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அந்த மிருகத்தை அடித்தான். அது ஓடிவிட்டது. மக்களுக்கு வழி கிடைத்தது. மக்களுக்கெல்லாம் பெருத்த சந்தோஷம். இன்னொரு முறை அரசாங்கத்திலே அரசவையிலே ஒரு கண் தெரியாத ஒரு மந்திரி பிரதானி ஒருவர் இருந்தார். அவர் தன் கண்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்று இவனிடத்திலே முறையிட்டார். உடனே இவன் தொட்டான், அவருக்கு பார்வை வந்தது. இந்த செய்தி கேள்விப்பட்டு நிறைய மக்கள், குறிப்பாக நோயுற்றவர்கள், இந்த சிறுவனிடத்திலே வந்து தங்களுடைய குறைகளை சொன்னார்கள். இவன் ஆசீர்வதித்தான், தொட்டான், பிரார்த்தனை செய்தான். எல்லாமே இந்த ஏகத்துவத்தினுடைய அடிப்படையிலே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற அடிப்படையிலே அவன் என்ன செய்தான் என்றால், ஒவ்வொன்று நோய்களாக அவன் தீர்க்க ஆரம்பித்தான். இந்த செய்தி காட்டு தீ போல பரவ துவங்கியது. அரசனுக்கும் ஒரு நாள் செய்தி வந்தது. அரசன் ஒரு நாள் தனது அரசவையிலே பார்க்கிறான். கண் தெரியாத ஒரு மனிதர் இருந்தார் இல்லையா, அவருக்கு திடீர்னு கண்ணு தெரிஞ்சிட்டு அப்போ அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த சிறுவனை அவர் சொல்லிவிட்டார். சிறுவனை சொல்லக்கூடாது என்கிறது தான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை மீறி அவர் சொல்லிட்டார். இப்போ சிறுவன்கிட்ட கேட்கும்போது, இந்த கல்வி உனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்கிற போது அவன் சொன்னான், அந்த ஆலயத்திலே பாதிரி சொல்லக்கூடிய ஏகத்துவ கல்வியை பற்றி சொன்னான். அரசனுக்கு கோபம் வந்தது. அந்த கண் தெரியாமல் இருந்து கண் தெரிந்த அவரை கொன்றான், அந்த பாதிரியாரை கொன்றான். கடைசியிலே சிறுவனை கொல்வதற்கு முற்பட்டான். சிறுவனை கொல்ல முடியவில்லை. எவ்வளோ முயற்சித்து மலையிலிருந்து உருட்டி விட்டாலும் சரி, கடலிலே தள்ளிவிட்டாலும் சரி, அவனை கொல்லவே முடியவில்லை. கடைசியாக வேறு வழி இல்லாமல் சிறுவனிடத்தில் கேட்டான், உன்னை கொல்வதற்கு என்ன வழி இருக்கிறது? சிறுவன் சொன்னான், மக்களை திரட்டுங்கள். திரட்டிவிட்டு ஒரு அம்பை எடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று என் மீது பாய்ச்சினால், என் மீது வீசினால் நான் இறந்து போவேன் என்று சொன்னான். பரவாயில்லையே, நல்ல ஐடியா தானே அப்படின்னு நினைச்சு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மக்களுடைய அந்த கூட்டத்திற்கு மத்தியிலே இவன் சொல்லிக் கொடுத்த அந்த மந்திரம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதை பயன்படுத்தி இந்த சிறுவன் மீது அம்பை எய்தார்கள். சிறுவன் இறந்து போனான். அரசன் வெற்றி என்று நினைத்தான். ஆனால் மக்களுக்கு மத்தியிலே இறந்த காரணத்தினாலே சிறுவன் ஏற்றிருக்கக்கூடிய மார்க்கம்தான் உண்மையானது என்கிற முடிவிற்கு அவர்கள் வந்து அத்துணை மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி ரியாது ஸாலிஹீன் என்கிற கிரந்தத்திலே பதிவாகி இருக்கிறது. சகோதரர்களே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது எவ்வளவு வலிமையான மந்திர சொற்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயங்களிலும் பிஸ்மி சொல்வார். ஒரு பொருளை எடுத்தாலும் வைத்தாலும் கொடுத்தாலும் எல்லா நிலைகளிலும் பிஸ்மி அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டுதான் என்று துவங்குவார்கள். நம்முடைய பெரியவர்கள், குறிப்பாக தாய்மார்கள், உணவை சமைக்கிற போதும் குழந்தைக்கு பாலூட்டுகிற போதும் கூட பிஸ்மி சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது முந்தைய தலைமுறை பெருமக்கள் அவ்வாறு இருந்தார்கள். இன்றைய தலைமுறை அதை முற்றிலும் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற தாரக மந்திரத்தினுடைய சக்தியை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய இரண்டு தன்மைகள் அந்த வார்த்தைகளிலே இருக்கிறது. அர் ரஹ்மான், அர் ரஹீம். அர் ரஹ்மான் என்றால் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் ஒன்று போல அருள் செய்யக்கூடிய இறைவன். அர் ரஹீம் என்று சொன்னால் நல்லவர்களுக்கு மாத்திரம் அருள் செய்யக்கூடிய இறைவன். மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லவர்களுக்கு மாத்திரம் அருள் செய்வான் என்கிற இந்த இரண்டு பெயர் தத்துவங்களை உள்ளடக்கிய ஒரு மந்திர சொல்லாகத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இருக்கிறது. எனவே அவற்றை வாழ்க்கையிலே பயன்படுத்த வேண்டும், எல்லா நிலைகளிலும் பயன்படுத்த வேண்டும், அதனுடைய பொருளுணர்ந்து பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வார்த்தையினுடைய பரக்கத்தினால் நம்முடைய வாழ்வையை செழுமையாக ஆக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.